ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளாக ஏரி வேலைக்கு போகிறேனுங்களா, ரொம்ப முகம் டேர்ன் ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் ஒரு கேள்வி கேட்டார். சின்ன வயசுலலாம் பண்ணலை, இப்போ என்னடி முகத்தில் தடவிட்டுருக்கேன்னு கேட்டார். ரெண்டு மூணு நாளாக நான் ஏரி வேலைக்கு போகிறதுனால ஃபேஸ் ஃபுல்லாக கருத்து போய் ஒரு மாதிரி டல் ஆகிட்டேன். என்ன பண்ணேன், சாதம் வேகுது இல்லைங்களா சாதம், அதில் ஒரு குழிக்கரண்டி மிக்சியில் போட்டு, சின்ன மிக்சியில் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக அந்த தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டேன். உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு சின்ன உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி போட்டேன். இது மூணுத்தையும் விட்டு நல்லா மைய அரைச்சி கொஞ்சமாக ஃபேஸுக்கு அப்படியே போட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே காய விட்டேன். கொஞ்ச நேரம் காய விட்டேன். அதுக்கப்புறமா அதுக்கு மேலேயே மறுபடியும் கொஞ்சம் இருந்தது, மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதையும் வேஸ்ட் பண்ணாத முகத்துக்கு ஃபுல்லாக போட்டு நல்லா பொறுமையாக போட்டு தேய் தேயின்னு தேய்க்காமல் லைட்டாக மசாஜ் கொடுத்து கழுவிட்டேன். அரிசி அரிசி வேக சாதம் வேக வெந்தது எல்லாத்தையுமே போட்டு நல்லா முகத்துக்கு சாதம் வெந்தது, அரு அந்த க தண்ணி, தக்காளி ஒன்று, உருளைக்கிழங்கு இவ்வளோ தான் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு முகத்தை நல்லா கழுவிட்டேன். அதான் அங்கங்கே திட்டு திட்டாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. பாருங்கள், என் முகம் அப்படியே இப்போ தொட்டாலே சாஃப்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், ஐஸ் வாட்டர் இருந்தால் கழுவிட்டு மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக போடணும். கொஞ்சமாக போட்டு அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க, செமையாக இருக்கும். அந்த மாதிரி வெயிலில் போயிட்டு வந்தால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸு செய்யுங்க, ஃபேஸ் கொஞ்சம் டேர்ன் ஆகாமல் இருக்கும். இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. சரி, இது லாங் வீடியோவாகவே கொண்டு போயிடலாம், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஆல்ரெடி தைச்சிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அது லாங் வீடியோவா இல்லை ஷார்ட்டாக தெரியல, ஆனால் போட்டிருக்கேன். இது வந்து அரை மீட்ரு இந்த கலர், இந்த ப்ளூ கலர் வந்து அரை மீட்ரு. மொத்தமே எனக்கு நாற்பது ரூபா தான் ஆச்சு. அரை மீட்ரு இருபது ரூபா இருபது ரூபான்னு சொல்லி எடுத்தேன். அந்த லாஸ்ட்டு பிட்டுன்றதுனால கம்மியாக கிடைக்கும். காட்டன் இது, கலாம்கரி. இது எடுத்து ப்ளவுஸ் தைச்சேன். தைச்சி போட்ட உடனே இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா, இந்த சாரீலாம் பழசு, பேப்பர் சில்க்கு இதெல்லாம் போடாமல் வச்சுருந்தேன். ஆனால் இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் மேட்ச் ஆகுது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாலு சாரீக்கு இந்த ப்ளவுஸ் மேட்ச் ஆகுது. வீட்டுக்கு போட்டுக்க, ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம சி அரை அரை மீட்ரு இருந்தால் கூட அந்த துணி கடையில் போய் கம்மியான ரேட்டில் கேட்டு வாங்கிட்டு நம்ம வச்சுக்கணும். எப்போது நமக்கு அந்த ஐடியா வருதோ, நம்ம சாரீங்களுக்கு எதெல்லாம் மேட்சிங் ஆகுமோ, வீட்டில் ரெகுலராக போட்டுக்கிற துணிங்க சாரீ எதனா இருக்குன்னா, ரொம்ப ஓல்டாகிடுச்சுன்னா அதை வீட்டுக்கு போட்டுப்போம் இல்லைங்களா? அது என்ன பண்ணணும், இந்த மாதிரி பிட்டுங்க வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ளவுஸ் வந்து கிட்டத்தட்ட எனக்கு நாலு சாரீக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இது காட்டன்றதுனால எங்கே போட்டாலும் நல்லா எப்படி சொல்கிறது, கசகசன்னு இல்லாமல் இருக்குது, செமையாக இருக்குது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நீ ஏன்னா அப்போ தான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம மக்களுக்கு எது பிடிக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கேற்றா போல் உங்களுக்கு நான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஆல்ரெடி நான் ஒரு டைலர் டைலர் வீடியோ போடணுன்னா ஒழுங்காக வீடியோ எடுக்கணும், நான் தைக்கிறத எடுக்கணும். எனக்கு முதல் வீடியோவே எடுக்க தெரியல, இப்போ தானே ஆரம்பம், அதனால் எனக்கு சரியாக வரல. கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் போடணும். நேச்சுரலாக இருக்கணும் எதுவுமே. நான் எடுக்கிற வீடியோஸ் வந்து பார்க்கறதுக்கு ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் நேச்சுரலாக இருக்கணும். அப்போவே ஸ்பாட்டில் எடுக்கிறது அப்போவே உங்களுக்கு காட்டும்போது அது உங்களுக்கு பார்க்க பரவாயில்ல, அப்படியே நேச்சுரலாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் போடுறது. எனக்கு இன்னும் வீடியோஸ் சரியாக கிளியரன்ஸாக எடுக்க தெரியல, எப்படி அப்லோட் பண்ணுறது சரியாக தெரியல. சும்மா என்னுடைய கொஞ்சம் நாலேஜ் வச்சு எடுக்கிறேன், ஓகேங்களா? எங்கள் வீட்டை வந்து இன்னொரு வீடியோஸ் வரும் அடுத்தது. அது வந்து பார்த்திங்கன்னா நாய் குட்டி போட்டிருக்கு, அழகாக நாலு குட்டி போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ப பொண்ணு ரெண்டு பையன். ஆல்ரெடி நான் ரெண்டு நாய்க்குட்டி வளர்க்குறேன், பெரியவங்களாம் ஆயிட்டாங்க. பார்த்திங்கன்னா ஜிம்மி, ஸ்பை, அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை பசங்க. இவனுங்க ஃப்ரெண்டு பிடிக்கிறானுங்க பாருங்க. அந்த பொம்பளை குட்டி வந்து குட்டி போட்டுடுச்சு. அது பாவம் இல்லையா? இவங்களுக்கு பிஸ்கெட்டோ இவங்களுக்கு எதனா கொடுக்கும்போது அவங்களும் வந்து நிற்பாங்க, பார்க்க கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுப்பேன். அப்படி அவர் வந்து சேர்ந்துட்டார். என்ன ஒன்று, இது கிராமமாக இருக்கவே கொஞ்சம் இவங்கெல்லாம் அப்படியே ஃப்ரீயாக இருக்கிறாங்க. சிட்டியாக இருந்தால் கஷ்டம்தான். நாங்கள் நாட்டு நாய் தாங்க வளர்க்குறோம், வெளிநாட்டு நாயோ இல்லை ப்ரீடு நாயோ கிடையாது. ஆனால் நாய்க்குட்டிங்க ரொம்ப பாசமானவங்க.
உண்மையானவங்க. ரொம்ப ரொம்ப உயிரே நமக்காக கொடுக்கக்கூடிய அளவுக்கு, எப்படி சொல்கிறது, அவ்வளோ நல்லவங்க. அவங்க மிருகந்தான். அவங்க அவங்கக்கிட்ட நிறைய இதுவெல்லாம் இருக்குதான். கெட்டதெல்லாம் கடிச்சதுன்னா அது நமக்கு உடம்புக்கு நல்லது இல்லை தான், உண்மைதான். ஆனால் அவங்கக்கிட்ட பழகும்போது அவங்கள நம்மளை ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. எல்லா மிருகங்களும் அப்படி தான். அதனால் இந்த குட்டியை பற்றி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுவேன். நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் மேலேயே நாய்க்குட்டி வளர்க்குறேன். அஞ்சு வருஷமாகவே நாய்க்குட்டி வளர்க்குறேன். ஏன்னா எனக்கு இந்த என்னுடைய வீட்டுக்கு இந்த சைடும் காலியாக இருக்கும், லெஃப்ட் சைடும் ரைட் சைடுமே காலியாக இருக்கும், வீடுங்க கிடையாது. அப்போது நான் தனிச்சையாக இருப்பேன். அது ஒரு முறை நான் அஞ்சு திருடனுங்க எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்து அந்த நேரத்தில் அஞ்சு பேரும் நம்ம ஊரில் ஒரு மூணு வீடு நாலு வீடு எ என்னுடைய வீட்டுக்கு எதிர் வீடையும் பூட்டை உடச்சி அதை உடச்சிட்டு என் வீட்டுக்குள்ளே நுழையும் போது நான் எதர்ச்சியாக நான் எழுந்து தோட்டத்து பின்னாடி ரெஸ்ட் ரூம் போகணுன்னு சொல்லி போய் போயிட்டு வரும்போது இவங்க உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. க விடிய காத்தால ஒரு நாலு மணி போல். அப்போது அஞ்சு திருடனுங்க. அவனுங்க எப்படி இருந்தானுங்கன்னா, வெறும் ஷார்ட் மாத்திரம் போட்டுட்டு, தலை முடியை ஷார்ட்டாக வெட்டிக்கிட்டு, உடம்புல துணி அந்த ஷார்ட் தவிர்த்து வேறு எதுவுமே போடலை. எண்ணெயை நல்லா முழுக்க முழுக்க பூசிக்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு ஆயு ஆயுதத்தை பார்த்தேன், ஆயுதங்கள். அப்போது முதல்ல வரவன் மட்டும் என்னைய பார்த்துட்டு, நீ கத்தாதம்மா, அமைதியாயிரு, ஒன்று நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் அமைதியாக என்னை கடந்து போய் எனக்கு எங்கள் வீட்டுக்கு பின்னாடி க வயல் நிலம், பயிர் வைக்கிற நிலம் இருக்குது, அந்த சைடு போயிட்டானுங்க. என்னை தாண்டி போயிட்டானுங்க. அப்போ தான் என்னுடைய தூக்க கலக்கத்தில் தெரியுது இவன் திருடன் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் அமைதியாக நிற்கிறேன். என்னை தாண்டி இன்னொருத்தன் போகிறான். அவன்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது, ஒருத்தங்கிட்ட கடபாரை இருக்குது, ஒருத்தங்கிட்ட வந்து ஏதோ மூட்டையில் லுங்கியில் நல்லா கட்டி தோள் மேலே போட்டுட்டு போகிறான். இன்னொருத்தன் பார்த்திங்கன்னா இந்த பாதாள சங்கிலியே ஒரு மாதிரி இருக்குது, அது இருட்டில் சரியாக தெரில. ஒருத்தன் வந்து அந்த கத்தியே வித்தியாசமாக இருந்தது, அதை கொண்டு போகிறான். எல்லாமே எல்லார் கையிலையும் ஒரு ஒரு பொருள் இருந்தது. ஆனால் என்னை எதுவுமே செய்யலை அவனுங்க. அது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா திருடனுங்க தன்னை காப்பாற்றிக்க மற்றவங்க எதிர்க்கில் வரவங்கள எதனா செய்வாங்க. ஆனால் என்னை எதுவும் செய்யலை.
திருடனுங்களுக்கு கூட ஒரு இரக்க குணம் இருக்குது. கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு இரக்க குணம் இருக்குன்றதை அன்னைக்கு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பக்கத்துலேயே கழனி, வாயில் குத்திட்டு தூக்கின்னு போய் போட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஏன்னா நான் கத்துனேன்னா உடனே எனக்கு என் வீட்டுக்கு முன்னாடியே ரோடு, ஜனங்க வந்துடுவாங்க. ஆனால் அவன் வந்து என்னை ஒன்றுமே செய்யலை. அதனால தான் நாய்க்குட்டிங்களை வளர்க்கணும். வீட்டில் யாரும் இல்லைனாலும் ஒருத்தரை வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க, ஒருத்தரை கூட வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க எங்கள் பசங்க. வாசல்லே தான் நிற்கணும், பொம்பளையாக இருந்தாலும் ஆம்பளையாக இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும். வெறும் சாப்பாடு தாங்க, முட்டை முட்டை சாதம், முட்டை தோசை, எப்பயாச்சும் கோழிக்கால் கொண்டு வந்து அவிச்சு கொடு. வேறு ரொம்ப பிரமாதமான ஃபுட்டு இல்லை. ரேஷன் அரிசி நல்லா சுத்தம் பண்ணி நல்லா வேக வச்சு அதில் முட்டை இதெல்லாம் போட்டு பால் ஊற்றி வைப்பேன். அவங்க கிட்டத்தட்ட மூணு வேளையும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு கிட்டத்தட்ட காலையில், நைட்டு முக்கியமாக கொடுத்துடணும். மத்தியானம் வேணும்னா கொடுத்தா சாப்பிடுவாங்க. மூணு வேளையுமே சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, ரெகுலராக சாப்பிட மாட்டாங்க. நாய் கோழிங்க இவங்களெல்லாம் வளர்த்த பிறகு தான் தெரியுது, நம்மளை விட அவங்கெல்லாம் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்காங்கங்க. அவங்க வேலையை சிறப்பாக செய்கிறாங்க. கோழி நிறையா வச்சுருந்தேன், செத்து போச்சு. அதனால் இப்போது ரெண்டு சேவல், மூணு பெட்டைக்கோழி. ஆமாம், மூணு பெட்டைக்கோழி வச்சுருக்கேன். கோழி வாங்கணும், ஆனால் சரியான எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு இந்த மழையினால எல்லாம் அடப்பாயிடுச்சு, சுற்றிலும் அடப்பு. அதனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கூண்டு ரெடி பண்ணிவிட்டு கருங்கோழி எப்படியும் ஒரு ரெண்டு நாள் வாங்கி எல்லாமே வச்சுருந்தேன், எல்லாம் செத்து போச்சுங்க. விடணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா என்கிட்ட இருக்கிறது ரெண்டுமே கருங்கோழிங்க ப்ரீடு. அதனால் அதை வளர்த்தணுன்னு. நிறைய அடப்பு இருந்தால் கீரிப்பிள்ளை, பாம்பு எல்லாமே வரும். எல்லாத்தையும் பார்த்துட்டு போகணும். ஆனால் கிராமத்து வாழ்க்கை முதல்லாம் நான் வந்து பிற பிறந்தது வந்து சென்னை. ஆனால் அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது இந்த ஊரில் வந்து பழகி மக்களோடு மிங்கலாக. அதனால் இப்போது மெட்ராஸ் பிடிக்க மாட்டுது. இங்கே இருக்கிற அந்த ஃப்ரீடம் அங்கே இருக்க மாட்டுது. நம்மளை நமக் நம் நம்மளை நம்பி இந்த மாதிரி ஜீவனங்கள் இருக்குல்ல, ஒரு நாள் போயிட்டு வந்தாலே பாவம் அதுங்க நான் இல்லைன்னு ஏக்கமாயிடும். அவங்களுக்காண்டி ஓடியாந்துருவேன். அப்புறம் வீடும் தனிச்சு இருக்குது. வீட்டில் ஒன்றும் இல்லை அந்த மாதிரி பிரமாதமாக இருந்தாலும் நம்ம வீடு நம்ம தானங்க பொறுப்பு. அதனால் ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப இன்பமானதாக இருக்குது. அது கிராமத்தில் கிடைக்குது. அந்த சிட்டி வாழ்க்கை வாழ்ந்து இப்போ இருந்த சந்தோஷத்தை விட இப்போ இதில் வாழ்கிறது நிஜமான வாழ்க்கையாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும் தான், கொஞ்சம் இல்லை நிறையவே இருக்கும் தான். அது யாருக்குங்க இல்லை? பணக்காருக்கும் இருக்குது, ஏழைகளுக்கும் இருக்குது, எல்லாருக்கும் ஏதோ ஒன்று. வியாதி வந்துட்டால் அதில் கஷ்டப்படுறாங்க, பணம் இல்லைன்னா அதில் கஷ்டப்படுறாங்க. எல்லாருக்குமே ஏ ஏதோ ஒரு தொல்லைகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு சொல்லவே முடியாது. நம்மனாச்சும் பரவாயில்ல, இன்றைக்கி கொதிக்க வச்சோமா, இன்றைக்கி இருக்கிறத சாப்பிட்டோமான்னு வாழ்ந்துடுவோம். ஆனால் பணக்காரங்க வச்சுருக்க பணத்தை பத்திரப்படுத்துறதுக்குன்னே அவங்களால நிம்மதியாக தூங்க முடியாது. நாளைக்கு வந்து திருடன் தூக்கிடுவானா, வீட்டை விட்டு வெளியே போக முடியாது நிம்மதியாக. ஐயோ நம்ம இவ்வளோ பொருட்கள் வச்சுருக்கோம், இவ்வளோ நகை வச்சுருக்கோம், இவ்வளோ முக்கியமான ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் வச்சுருக்கோம், இதை விட்டுட்டு போனால் யாருனா வீட்டுக்கு வந்து உடச்சி தூக்கிடுவான். இந்த பயம்லாம் இல்லாமல் நம்ம இருக்கோம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் தேவையற்ற பயங்கள் இருக்கும் இல்லையா? அதனால் ரொம்பவும் கீழே இருக்க தேவையில்ல, ரொம்பவும் மேலே போக தேவையில்ல. மிடிலாக இருந்துட்டால் நம்ம சேஃப்டி தான். முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைங்களுக்கு அவங்க படிக்க வைக்க, அவங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப இல்லைனாலும் கொஞ்சமாக அவங்கள அவங்க ரன் பண்ணுறதுக்கு உதவுற அளவுக்கு சேர்த்து வச்சா போதும். மற்றபடி அதிகபட்சமாக அதுங்க சேர்த்து சேர்த்து வச்சோன்னா அதுங்க சோம்பேறித்தனமாக போய் அப்பா சொத்து அப்பா தான் சம்பாரித்து வச்சுருக்காங்கல்ல, அதுலேயே நம்ம வாழ்ந்துட்டு போவோம்னு வாழ்ந்துகிட்டே போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க வந்து அவங்கள அவங்களுடைய ஸ்கில்லை வளர்த்துக்க மாட்டாங்க. அதனால் சேர்த்து வைக்கணும். ஆனால் அவங்க வாழ்க்கையில் அவங்க சுயமாக அவங்க காலில் நிற்க முதல்ல பழகணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது. இதை தான் உங்களோட ஷேர் பண்ணணுன்னு நான் நினச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா, எங்கள் அப்பா எனக்கு டைலரிங் வந்து சும்மா லீவ் டைமில் ஸ்கூல் படிக்கும்போது ஸோ போய் கற்றுக்கம்மானாங்க. எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொன்னேன் சின்ன வயசில். நான் அப்போ சொல்லுவார், ஒன்று படிப்பு இல்லைன்னா கைத்தொழில். அதிகபட்சமாக சம்பாதிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் ஏதாச்சும் சம்பாதிக்கணும், திறமையை வளர்த்துக்கணும்னு சொல்லி என்ன சும்மா லீவ் டைமில் கிளாஸுக்கு அனுப்புனார். அப்போ சும்மா விளையாட்டாக கற்றுக்கினது தான் இந்த டைலரிங். என்றைக்கு அது அட நான் நிறைய சம்பாதிக்கலைனாலும் எனக்கு சொற்ப காசாக இருந்தாலும் கொஞ்சம் பணமாக இருந்தாலும் என் தேவைகளை என் பசங்களுக்கு ஏதாச்சும் சின்ன சின்ன தேவைகளை திருப்திப்படுத்த அது எனக்கு உதவுது. அது மாதிரி பெண்களாக இருக்கிற நாம் வெளியே போய் எதையும் சாதிக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம். ஓகேங்களா? அப்போ பெண்கள் வந்து என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி பெட்டுங்களாம் ஏன் வளர்க்குறோன்னா, நம்ம பிள்ளைங்க மற்றவங்களுக்கு கொடுக்குற ஒரு குணத்தை வளர்த்துக்கணுன்னா இந்த மாதிரி பெட்டுங்க வளர்க்குறது அதுங்களுக்கு நல்ல குணங்களை கற்றுக் கொடுக்கும். மற்றவங்களுக்கு கொடுக்குற அந்த குணங்கள் வரும். அது எது வேணாலும் இருக்கட்டும், அது மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், அது சம்பாதிக்க கூட இருக்கட்டும். ஆனால் அதுங்க கா அதுங்க கையால் அதுங்களுக்கு தீனி கொடுக்கும்போது மற்றவங்களுக்கு இறங்கி கொடுக்குற ஒரு கேரக்டர் வருது இல்லையா? அதனால தான் அந்த பெட்டுங்களெல்லாம் வளர்த்தணுன்றது என்னுடைய சிந்தனை. எனக்கு அந்த குணம் வரணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் வேறு என்ன, இவ்வளோ தான் என்னுடைய ரொட்டீன் லைஃப். ரொம்பலாம் சம்பாதனைலாம் கிடையாதுங்க. வந்தால் தைப்பேன், இல்லைன்னா டைலரிங் சொல்லிக் கொடுக்க போவேன். அது கூட ரொம்பலாம் அதிகபட்சமாக சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்லாம் இல்லை. என்ன என்னை என்னை தே என்னை வந்து நீங்கள் வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் போய் கிளாஸ் எடுத்துகிட்டு வருவேன். இந்த ஒரு மாதம், ஆனால் மே மாதம் ஃபுல்லாக கிளாஸ்க்கு வரமாட்டேன்னுட்டேன், வெயிலாக இருந்ததுன்னு. இப்போது திருப்பி கூப்பிட்ருக்காங்க, போகணும். நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் கிளாஸ் போக. அதிகபட்சமாலாம் கிளாஸு எடுக்க மாட்டேன். முடிஞ்சால் ஒன் மந்த்து ரெண் ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். ப்ளவுஸ் மட்டும் கற்றுக்கணுன்னா, அப்படி இல்லைன்னா சுடிதார், இந்த மாதிரி பிரித்து சொல்லிக் கொடுப்பேன். அப்போ காலையில் எழுந்தேன்னா ஏதோ சமைச்சிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சால் தைப்பேன், இல்லைன்னா அப்படி சின்ன சின்ன வேலைங்க. இப்போ இதுக்கு நடுவில் இப்போ ஏரி வேலை வந்துருச்சுங்களா, இங்கே போயிட்டு மத்தியானம் மூணு ஆகிடுது வீட்டுக்கு வரேன். வந்தோடனே டயர்டாகிடும், படுத்துடுவேன். எழுந்து அப்புறம் ஈவினிங் எதனா இருக்கிற வேலை செஞ்சுட்டு, அந்த காலையில் சமைச்சது இல்லைன்னா ஈவினிங் எதனா டிஃபனோ எதனா பண்ணிவிட்டு, எங்கள் கோழிங்களுக்கு காலையில் தீனி கொஞ்சமாக வச்சுட்டு போவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துடும். எங்கள் பசங்க நாய்க்குட்டிங்களுக்கும் சாப்பாடு காலையில் காலைல எழுந்தோடனே கண்டிப்பாக பிஸ்கெட், ஆளுக்கு நாலு பிஸ்கெட்னால் போடுவோம். ஒரு பேக்கெட் வாங்கி நேரி ஆளுக்கு நாலு நாலு பிஸ்கெட் போட்டுருவேன். அதுக்கப்புறம் சாப்பாடு, அதுக்கப்புறம் ஈவினிங் நைட்டு சாப்பாடு. மத்தியானம் வேணும்னா வைப்பேன், சாப்பிட்டா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா வச்சுட்டாங்கன்னா அதை வந்து கோழிங்க வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி எந்த ஒரு ஃபுட்டுமே வேஸ்ட் ஆகாது. தண்ணி ஈவன் குடி அரிசி கழுவுற தண்ணி, எ- எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் கிராமத்தை பொறுத்த வரைக்குங்க. நீங்கள்லாம் வந்து டவுனில் இருக்கிறவங்க அந்த சிங்கில் கழுவி கழுவி ஊற்றிடுறீங்க இல்லையா, அந்த அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த தண்ணி, அதை கூட எங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. அதை என்ன பண்ணுவேன், ஒரு பாத்திரத்துலையோ இதெல்லாம் ஊற்றி டம்ப் பண்ணி வச்சு ரெண்டு நாள் கழித்து கூட அதிகபட்சமான தண்ணியை கலந்து செடிகளுக்கு ஊற்றிடுவேன். எதுவுமே வேஸ்ட் இல்லைங்க இங்கே கிராமத்தில். காய்கறிங்களை கட் பண்ணுற ஒரு கழிவு கூட வேஸ்ட் ஆகாது. அது அப்படி மொத்தமாக ஒரு தனியாக ஒரு குழியை வச்சு அந்த குழியில் கொட்டிகிட்டே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மூடி ரொம்பிடுச்சுன்னா அதில் மண்ணை போட்டு மூடி அதை மக்க விட்டு கொஞ்ச நாள் கழித்து அதிலேருந்து எடுத்து செடிகளுக்கு போடுவோம். இல்லை அந்த பள்ளத்துலேயே எதனா செடியை நட்டுருவோம். செமையாக க்ரோத்தாக வளரும். இது மாதிரிலாம் சிட்டியில் செய்ய முடியாது. ஆனாலும் பெரிய விஷயம் சிட்டியில் மாடி தோட்டம்ன்ற ஒரு விஷயத்த கவர்மெண்ட்டும் கொண்டு வந்திருக்கு. மக்களும் வளர்த்த ஆரம்பித்ததுலேருந்து எல்லாருமே அழகான செடிங்கள்லாம் வளர்த்துறாங்க. யூடியூப்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்களே வளர்த்தும்போது நம்மளும் வளர்த்தக்கூடாதா அப்படின்னு சொல்லி தான் குட்டி குட்டியாக நான் ஆல்ரெடி குட்டி குட்டியாக செடி வச்சுருக்கேன், மரங்களும் வச்சுருக்கேன். க குறைஞ்சபட்சம் என்னுடைய வீடியோஸ் வந்து இதுதான் பெரிய லாங் வீடியோவாக இருக்கணும். ஏன்னா வந்து இன்றைக்கி தான் அதிகமாக பேசுகிறேன். ஏன்னா என்னுடைய ரொட்டீன் என்ன அப்படின்றத உங்களுக்கு சொல்லணும். என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் எதெல்லாம் செய்கிறேன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் போடுறேன். பார்த்திங்கன்னா நான் வளர்த்துன மரங்கள் சொல்கிறேன். கொய்யா மரம், நெல்லி, அரைநெல்லி மரம், இப்போ தான் மாங்காய் மரம் கொஞ்சம் நல்லா லென்த்தியாக வளர்ந்துருக்காங்க, இன்னும் காய் வைக்கலை. மாங்காய் மரத்துக்கு அடுத்தது தென்னை மரம். அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி, இன்னொன்று அந்த ஒத்த செம்பருத்திலே ரெட்டு இருக்குது, பிங்க் இருக்குது. பேக் சைடு, வீட்டுக்கு பேக் சைடு சொல்கிறேன். அதுக்கப்புறம் போனீங்கன்னா மருதாணி செடி, கருவேப்பிலை செடி, கனகாமரம் செடி. அதுக்கடுத்து போனீங்கன்னா கனகாமரத்துலேயே மஞ்சள் கனகாமரம், அப்புறம் வந்து நந்தியாவட்டம் செடி, முருங்கை மரம். அது பக்கத்துலேயே அந்த மருதாணி செடி பக்கத்துலேயே முருங்கை கன்று வச்சுருக்கேன். முருங்கை கன்று நிறையா வச்சுருக்கேன். ஏன்னா நான் வளர்த்த விட மாட்டேன், வெட்டி வெட்டி விட்டு எனக்கு கீரையை பறிச்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் லாஸ்ட்டுக்கு போயிட்டிங்கன்னா சுண்டக்காய் செடி ஒன்று இருக்குது. இப்போவும் கன்றுங்க நிறையா வளர்ந்துருக்கு, எட்ட வளர்த்தணும். எல்லாம் அடப்பாயிட்டனால இங்கே எங்கேயும் வைக்க முடியல. ஒரு அது பக்கத்துலேயே செம்பருத்தி இங்கேயே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி பக்கத்துலேயே ஒரு லைட் கலரில் செம்பருத்தி செடி ஆரஞ்சு கலரில் பூக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் நல்லா குண்டாக பூக்கும். வீடியோ பார்த்துருப்பீங்க. நல்லா அடுக்கு செம்பருத்தி டார்க் மெரூனில் பூக்கும். இந்த பொட்டு கலரில் இருக்கும்னு வச்சுக்கோங்க. இதை விட கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அப்புறம் மெரூன் கலர் பூக்குதுங்களா. மூணு செம்பருத்தி செடியே இந்த பக்கம் நாலு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து பாத்ரூம் பக்கத்தில் ஒரு நல்லா பிளாஸ்டிக் மாதிரி ஒத்த செம்பருத்தி பூக்கும், அது ஒரு அஞ்சு. அந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா அங்கேயும் ஒரு கொய்யா மரம், அங்கேயும் ஒரு ஒரு பூ பூ பூக்கும் பார்த்தீங்களா, ரோஸ் மாதிரி இருக்கும். ஆனால் பார்க்க அது வந்து செம வாசனை வரும், அது பேர் தெரியல. அங்கேயும் ஒரு மல்லி மல்லிப்பூ செடி இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்கன்று ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் முருங்கை மரம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில், அதுக்கு முன்னாடி முருங்கை மரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் மரம் இருக்குது. இன்னும் அது காய் வைக்கலை. அப்படியே இப்படி டேர்ன் பண்ணி வந்தீங்கன்னா என்ன இருக்குது, ஒரு ரோஜா செடி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு இந்த பக்கமும் ஒரு முருங்கை மரம் இருக்குது. அது கொஞ்சம் தள்ளுனா போல் நாட்டு செம்பருத்தி ஒத்த செம்பருத்தி இருக்குது. அது உள்ளுக்கு இன்டேக் சாப்பிட்றதுக்கு நல்லது, அது வச்சுருக்கேன். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே லாஸ்ட்டாக ஒரு கனகாமரம் செடி இருக்குது. அப்படியே மறுபடியும் இப்படி உள்ளுக்கு வந்தீங்கன்னா நடுவில் ஒரு பாத்ரூம் இருக்கும். நீங்கள் ரோஸ் செடியெல்லாம் பார்த்துருப்பீங்க, தொட்டியில் வச்சுருப்பேன். ஒரு மூணு தொட்டியில் ரோஸ் செடி இருக்குது. ஆரஞ்சு கலரு, பிங்க்கு கலரு, இன்னொன்று வந்து கனகாமரம் கலரு. மூணு ரோஸ் செடி வச்சுருக்கேன். ஒன்று இன்னொன்று வந்து நட்டு வச்சுருக்கேன், கிளையா வச்சு வந்தது. அது ஒரு பட்டன் ரோஸ், டார்க் பிங்க்கில் இருக்கும். அது ஒரு செடி. நாலு செடி மொத்தம் எத்தனை ஆச்சு? நாலு ரோஸ் செடி இருக்குங்க. அப்புறம் வந்து ஜாதி மல்லி செடி நிறைய கன்றுங்க சொறி சொறி இப்போ தான் துளுத்து வந்திருக்காங்க. அவங்கள வந்து பாட்டில் வைக்கணும், இல்லைன்னா தரையில் வச்சு நல்லா க்ரோத் பண்ணணும். இது இல்லாமல் ரோட்டு பக்கமாக ஒரு முருங்கை கன்று சின்னதாக வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து குண்டு மல்லி நல்லா குண்டு குண்டாக பூக்கும் அந்த மல்லி. அதுக்கப்புறம் வந்து ஜாதி மல்லி அது பக்கத்துலேயே இருக்குது. இந்த தழைங்கெல்லாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா பூவில் வச்சு, அந்த ஒரு வாசனை தழை அது வச்சுருக்கேன்.
கிட்டத்தட்ட நிறைய வச்சு தாங்க விட்டேன். முடிகிறப்பெல்லாம் தண்ணி ஊற்றுவேன், அவ்வளோதான். மற்றதெல்லாம் அழகாக தானாக வளர்ந்துட்டாங்க. இதுக்கு நடுவில் வந்து புளிச்சக்கீரை வச்சு அது விதை கொட்டி நிறைய அங்கங்கே முளைஞ்சி கிடக்கு. எப்பயாச்சும் வேணும்னா பறிச்சுப்போம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வைக்கிற வேலை மட்டும்தான். ஆனால் அதை வந்து வளர்த்துறது கடவுள் தான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நினைப்பேன். நான் பார்த்துக்கினேன்னு சொல்கிறத விட இத்தனை மரங்கள் ஏன் வைக்கிறோம்னா, ஒரு விஷயத்த உருவாக்குறதுன்றது ரொம்ப கஷ்டங்க. அழிச்சிடலாம், ஒரு செகண்டில் அழிக்கலாம். ஆனால் உருவாக்குறது கஷ்டன்றதை வாழ்க்கையில் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி நான் பேசுகிறேன், நாளைக்கு லைஃப் யார் யார்கிட்ட எப்படி நம்ம இருக்கோமோ தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நான் இல்லைனாலும் நான் வச்ச மரங்கள் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். வச்ச ஒவ்வொரு மரமும் மற்றவங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்குமே கண்டி வேஸ்ட்டாக இருக்காது. இதில் மற்றவங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தால் வெட்டி போட்டுடலாம். வாழை மரம் அஞ்சு விதமாக வச்சுருந்தாங்க. இதில் என்ன ஒரு டிசப்பாயிண்ட்டுன்னா, இப்போ ரீசண்டாக ஒரு ரெண் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக குரங்குகள் அதிகமாக வந்துட்டாங்க. எங்கள் பக்கம் செஞ்சி பக்கத்துலலாம் நிறைய குரங்குகள் அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிறைய ஊருங்கள்லாம் வந்தவுடனே அந்த பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் வேனில் பிடிச்சிட்டு வந்து எங்கள் ஊரில் கழட்டி விட்டாங்க. அதுலேருந்து இங்கே வந்ததுலேருந்து இந்த வாழை மரங்களை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அஞ்சு விதமான மரம் வச்சுருந்தேன். பூ மரம், பூ பூ வாழை வச்சுருந்தேன். அப்புறம் வந்து கற் கற்பூரவள்ளி வச்சுருந்தோம். வாழைக்காய் மரம் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து செவ்வாழை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இன்னொரு ஒரு பழம் பழம் தான் அது. எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு மரம் கூட இல்லை. பப்பாளி மரம் வச்சுருந்தேன். இந்த குரங்குனாலே வெட்ட சொல்லிட்டாங்க. நீங்கள் பப்பாளி மரம் வச்சுருக்கனால எல்லாருமே எல்லாத்துமே வந்து காலி பண்ணுதுன்னு சொல்லி பப்பாளி மரத்தை வெட்டிட்டேன். மூணு மரம் வச்சுருந்தேன், எல்லாத்தையும் வெட்டிட்டேன். இப்போ இந்த குரங்கு தொல்லையினால் எங்களால் செடி காய்கறி செடிங்க கூட வைக்க முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக காய்கறி செடி கூட நான் வ வச்சுருக்கேன் வச்சுருந்தேன். வேஸ்ட்டு பண்ணிடுறாங்க. இப்போ எதுவும் வைக்க முடியல. இனிமேல் தான் எல்லாம் க்ளீன் பண்ணி செய்யணும்னு இருக்கேன். இதான் என்னுடைய ரொட்டீன் வேலை. இதுக்கு நடுவில் எனக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மக்களுக்கு போடணும். விசேஷமாக நம்ம ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். கிராமத்தினுடைய வாழ்க்கை தரம், வாழ்க்கை, மக்களுடைய அன்றாட வாழ்க்கை, அதுலேயே ஏற்றத்தாழ்வுகள் இருக்காங்க.
அதுவும் விசேஷமாக நேச்சுரலாக இருக்கிற காரியங்களை அப்படியே உங்களுக்கு காட்டணும் அப்படின்றது தான். நான் ஒரு பியூட்டிஷியனும் கூட. ஆனால் அதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காத, குறைஞ்சபட்சமாக ரொம்ப கஷ்டமாக ரொம்ப மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கு கூப்பிட்றவங்களுக்கு நான் போய் செய்கிறேன். ரொம்ப இது கிராமன்றதுனால ரொம்ப ரிச்சாலாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஹோம்லியாக தான் கேட்பாங்க. ரொம்ப லைட்டாக தான் இருக்கணும் மேக்கப்பு, ரொம்ப கிராண்டாக தெரியக்கூடாது அப்படிலான்னுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்றாப்புல டீசெண்டாக போடணும். நான் இங் இங்கெல்லாம் அதிகபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம்குள்ளே தான் இது வரைக்கும். மூணு அதிகபட்சமாக போனோன்னா நாலாயிரம் வாங்கியிருக்கேன். அதுக்கு மேலே நான் ரொம்ப வாங்கினதே இல்லை. அது அந்த மாதிரி தான் மக்கள் இங்கே கேட்பாங்க. அதனால் அதனால தான் இந்த பியூட்டி டிப்ஸ்லாம் அப்பப்போ சொல்கிறது. அதுக்கு நான் சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கேன், டைலரிங் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், பியூட்டிஷியனில் ரெண்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன். சர்வீஸ் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட இருக்குது. ஆனாலும் டைலரிங்கிற அளவுக்கு பியூட்டிஷியன் இல்லை. ஆனாலும் கேட்குறவங்களுக்கு செய்வேன். எல்லாமே ஐப்ரோஸ்லேருந்து எல்லாமே வீட்டுக்கு கடை வச்சுருந்தா எடுத்துட்டேன். இருந்தாலும் இப்போது வீட்லேயே எல்லாமே செய்கிறேன். இனிமேல் அதை கொஞ்சம் க்ரோத் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க. ஒருத்தன் காலேஜ் முடிச்சுட்டான், ஒருத்தன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போக போகிறான். என் கணவர் விவசாயம்தான். இப்போ தான் வெளியில் வேலைக்கு போகிறாங்க. இதுதான் என்னுடைய லைஃபு, வேறு எதுவும் இல்லை. இனி வர நாட்களில் நிறைய விஷயங்கள் போடணும், கிராமத்தை சுற்றி இருக்கிற விஷயங்களும் போடணும்னு கண்டிப்பாக செய்வேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அப்போ தான் எனக்கு ஒரு ஒரு உற்சாகம் வரும். நம்ம மக்கள் வந்து நம்ம மேலே நம்பிக்கையாக இருக்காங்க, நிறைய விஷயங்கள் நல்லதான விஷயங்களை போடணும்னு நான் உங்களுக்கு போடுவேன். நன்றி மக்களே, பாய்.